இந்த நிகழ்விற்கு நமது சங்கத்தின் தலைவரும் வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருமான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமிகு பே. குமரவேல் பாண்டியன்
வந்து நம்ம வெறுக்கக்கூடாது. அவங்களுக்கு ஏதோ சில காரணங்கள் உண்டு. அதனால ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, நம்ம man is born the
அவர்களையும் செய்தித்துறை நண்பர்களையும் ஊடகத்துறை நண்பர்களையும் நமது முன்னாள் சிறைவாசிகள் ஆதரவு சங்கத்தின் உறுப்பினர்கள் மூத்த வழக்கறிஞர் திரு வை. நடன சிகாமணி அரசு வழக்கறிஞர் அவர்களையும் வருக வருக என்று இந்த நேரத்திலே வரவேற்கின்றோம். நமது சங்கத்தின் உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
Srinivasan எழுதுறாரு.
எந்த ஊரு?
பாருங்க பாருங்க
சரி, சின்ன சின்ன
பாருங்க சார்.
அது எவ்வளோ இவர் கூட
மேடம் அப்படி உள்ள நில்லுங்க மேடம், உள்ள நில்லுங்க.
எந்த ஊருமா?
பாருங்க பாருங்க சார். சார் பாருங்க சார். சார்.
நம்முடைய வாழ்வியல் முறை வந்து அமையும். அதுல அந்த சமுதாயத்துக்கு தெரியாமையே சில இடங்கள்ல சட்டத்துக்கு புறமான செயல்கள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பழக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நாம் இந்த தவறு செய்கிறோம் அப்படின்னு தெரியாமலேயே அந்த ஒரு தவறை இழைத்து விடுகின்றோம். அது பிறரை பாதிக்கப்படும் வண்ணம் அமையும் போதுதான் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக நாம் வந்து சிறைக்கெல்லாம் செல்ல வேண்டியது இருக்கு. ஆகவே அது போன்ற அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, சமுதாயத்துக்கே தெரியாம உள்ள இருக்கக்கூடிய அந்த சட்டத்துக்கு புறம்பான பழக்க வழக்கங்களை முதற்கண் நாம் வந்து அந்த பழக்க வழக்கங்கள் நாம் செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நாம் எடுத்துரைக்க வேண்டும். இப்போ நம்ம மாவட்டத்துல உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்ல போனோம்னா, நம்முடைய பள்ளிகளுக்கு முன்னால நிறைய இடங்கள்ல கடைகள்ல இந்த போதைப் பொருள் விற்கிறது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் அதே போல மலைப்பகுதிகளையும் சரி இதர இடங்கள்லையும் சரி அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது தொழில் முறையா யாரும் அதை தவறுன்னு அவங்களுடைய பகுதியில சொல்லல, இருந்தாலும் அது சட்டத்துக்கு புறம்பான செயல். ஆகவே அப்படி அந்த செயலில் ஈடுபடுறவர்களை குற்றவியல் வழக்கில் கைது செய்து அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்கிறது தான் அந்த சட்டத்தினுடைய நோக்கம். இது அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம விட்டா என்ன ஆகும்னா, நமக்கு அவர் மூலமாக இன்னும் பல பேர் இந்த தொழிலில் ஈடுபட்டு இது சமுதாயத்திற்கு பிற்காலத்தில் ஒரு கேடா முடியும். ஆகவே இது நான் சொல்றது ஒரு உதாரணம், இது போன்ற பல உதாரணங்கள் இருக்கின்றன. ஆகவே அப்படியெல்லாம் தண்டனை பெற்றுக் கொடுத்து அந்த தண்டனை பெற்றுக் கொடுக்கக்கூடியது வந்து அந்த தனி மனிதன் அந்த குற்றத்தை நாம் சொல்லக்கூடிய குற்றங்களை செய்யக்கூடிய தனி மனிதனுக்கு உண்டான தண்டனை அப்படிங்கிறது நாம் என்றைக்குமே கருத்தில் கொள்ளக்கூடாது. உங்களுக்கெல்லாம் நீங்களாம் சிறை சென்று திரும்பியவர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும் சிறையில் என்னென்னலாம் அனுபவங்கள் இருக்குன்னு. செய்யும் தவறை, நாம் செய்யக்கூடிய காரியத்துக்கு உண்டான தண்டனையாக தான் அதை எடுத்துக்கிற மொழியை நான் வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில் தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேண்டியதில்லை. நமக்கு என்ன காரணத்துக்காக தண்டனை கொடுத்தாங்களோ அந்த ஒரு குணத்தினை நம்ம உள்ள இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை வெளியில் எடுத்து நாம் நம்மை செம்மைப்படுத்திக்கணும். அதுக்காக தான் சிறை. ஆகவே அதுல இருந்தெல்லாம் நீங்க திரும்பி வந்திருக்கிறீங்க. வருங்காலத்துல நீங்கெல்லாம் இப்ப வெளியில இருந்து இருக்கிறீங்க, உங்களுக்கு நிதி உதவி எல்லாம் கொடுக்குறாங்க. இன்னும் அரசாங்கத்தின் சார்பாக நீங்க உங்க வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு என்னென்னவெல்லாம் உதவிகள் வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் முழுமையாக கண்டறிஞ்சு உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்து கொடுக்குறோம். நீங்க தொழில் பண்றதுக்கு மாடு வளர்க்குறது இது போன்ற சின்ன சின்ன தொழில்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நாங்கள் செய்து கொடுக்குறோம். ஆகவே இப்பொழுது இந்த முன்னாள் சிறைவாசிகள் ஆதரவு சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி.